இந்திய திருநாட்டின் 78வது சுதந்திர தின விழாவில் கலந்து கொள்வதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். கைத்தட்ட மாட்டேங்கிறீங்களே. அப்போ மாணவர்கள் மாணவிகள் நீங்க எதுவும் பேசுறத கேட்கலன்னு நினைக்கிறேன். சாக்லேட் கொடுத்தா போயிடலாம், என்ன பேச போறோம் அப்படின்னு கேட்கறது நீங்க தான். நாங்க வந்திருக்கிறவங்க டீச்சருக்கெல்லாம் தெரியும் இல்லையா? மகிழ்ச்சி காரணம் எல்லா வளமும் எல்லா அறிவாற்றலும் விஞ்ஞான முறையில் இருக்கின்ற இந்த நாட்டில் இந்த வருடத்தில் நீங்கள் பாடம் படிக்கிறீர்கள். அதுதான் மகிழ்ச்சி, அதுதான் மகிழ்ச்சி. நாங்கெல்லாம் படிக்கும்போது லேப் கிடையாது, செல்போன் கிடையாது, கம்ப்யூட்டர் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. நீங்க படிக்கும்போது எல்லாம் இருக்குங்க. அப்போ இந்த மாதிரி காலத்துல சுதந்திர தின விழாவில் உங்களோடு கலந்து கொள்வது மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்ச்சியில் என்னோடு கலந்து கொண்டிருக்கின்ற புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்ற தலைமை ஆசிரியர் அவர்களை நான் வாழ்த்துகிறேன். நம்மளுடைய என்னோடு வந்திருக்கின்ற நம்மளுடைய பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் நம்முடைய மாதேஸ்வரன், நயனாசேகர், கோபால், கண்ணன், அமுதா மற்றும் வருகை நம்மளுடைய ரமேஷ். இப்ப உங்களுக்கு பரிசு வழங்கி இதே மாதிரி 1980-82 இதே பள்ளியில படித்து இன்னைக்கு பல்வேறு நிலையில் உயர்ந்திருக்கின்ற முன்னாள் மாணவர்கள். அதான் பிரைஸ் கொடுத்தது யாருன்னு கேட்டா தெரியாது, எது கொடுத்தாங்கன்னு கேட்டா தெரியாது, யார் கொடுத்தாங்கன்னு கேட்டா தெரியாது. அதுதான் பேசுறத பள்ளிக்கூடத்துல பாடம் நடத்தும் போது உற்று நோக்கணும். உங்க நிகழ்ச்சி நடக்கும் போது யார் கொடுத்திருக்காங்க, எவ்வளவு கொடுத்திருக்காங்க, எதுக்காக கொடுத்திருக்காங்க கேட்டா தெரியாது. நான் என்ன கேட்கிறேன், யார் கொடுத்திருக்காங்க, எவ்வளவு கொடுத்திருக்காங்க, எதுக்காக கொடுத்திருக்காங்க வேண்டாம் பாடம் தெரியாது. என்ன காரணம்? நம்ம பார்க்கல, நிகழ்ச்சி கேட்கல, அதோட எண்ணத்தை அதனால செலுத்தல.
பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான், படைத்தடியில் தூங்கியவன் வெற்றி இழந்தான். எங்க எதுக்காக போறோமோ அங்க சரியா பண்ணலன்னா அதை இழப்பீங்க. ஆக இப்போ முன்னாள் மாணவர்கள் 1980, 85, 82 படிச்சு இன்னைக்கு இந்த உட்காந்துருக்கவங்க பேரெல்லாம் படிக்க போறோம். அதுதான் நீங்க நல்ல மார்க் மதிப்பெண் எடுத்தவர்களுக்கு 3,000, 5,000, 2,000 பரிசு தொகை வழங்கினாங்க. அவர்களை பாராட்டி கைத்தட்டலாமே. இங்க வந்திருக்காங்க நம்மளுடைய KRNO Selvakumar அவர்கள் வந்து பரிசு வழங்கியிருக்காங்க. அடுத்தது கே மாதையன் அவர்கள் இங்க படிச்சிருக்காரு, அவரும் வந்திருக்காரு. மரியாதைக்குரிய எஸ் மோகன் அவர்கள் அவரும் வந்திருக்காங்க. நம்முடைய சி வெங்கடேஷ் அவர் வந்திருக்காங்க. என் தயாளன் அவரும் வந்திருக்காங்க. சுந்தரராஜ் பி சுந்தரராஜ் வந்திருக்காங்க. சிவஜோதி என் சிவஜோதி வந்திருக்காரு. எம் பாலகிருஷ்ணமூர்த்தி வந்திருக்காங்க. எம் மாதேவ் வந்திருக்காங்க. பழைய மூத்த ஆசிரியர் கண்ணன் சார் வந்திருக்காங்க. ஆக இவர்கள்லாம் வந்திருக்காங்க. இந்த நல்ல நாளில் உங்கள் சார்பிலும் எனது சார்பிலும் முன்னாள் மாணவர்களை நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ சுருக்கம் முடிச்சுட்டு போறோம். இந்த சில எனக்கு நாளைக்கு அல்லது திங்கட்கிழமை வராத மாணவர்கள், இந்த நிகழ்ச்சிக்கு வராத மாணவர்கள், மாணவிகள், ஆசிரியர்கள், இந்த லிஸ்ட் எனக்கு திங்கட்கிழமை வந்துடணும். இந்த சுதந்திர தினத்தில் வராத மாணவர்கள், மாணவிகள், ஆசிரியர்கள் 3 பேருக்கு லிஸ்ட் கொடுத்துருந்தோம். திங்கட்கிழமை தலைமை ஆசிரியர் என்கிட்ட கொடுத்துருந்தோம். பயப்பட வேண்டாம், அவங்களுக்கு சால்வை போடலான்னு சால்வை போட்டு கௌரி வைக்க போறேன். அவங்க மதியானம் விருந்து கொடுக்க போறோம் வராதவங்களுக்கு. இந்த 78வது சுதந்திர தின விழாவில் அவர்களுக்கு வாழ்த்து சொல்ல போறோம். இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கே வராத மாணவன், வராத ஆசிரியர் பெருமக்கள் இந்த நாட்டுக்கு என்ன செய்ய போறாங்க? அதெல்லாம் வருத்தம் இருக்கின்றது. இப்போ கோட்டையில நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் கொடியேற்றி நாட்டு மக்களுக்கு வாழ்த்துரையும் சிறப்புரையும் அறிவுரையும் செய்திருக்கின்றார்கள். இந்திய திருநாட்டினுடைய பிரதமரும் டெல்லி கோட்டையில கொடியேற்றிருக்காரு. அதைத் தொடர்ந்து மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் நான் பாரம்பரியமிக்க பள்ளி, மேட்டூர் தாலுகாவோட பெரிய பள்ளி, 6000 மாணவர்கள் படித்த பள்ளி, சில கல்வியினால, இந்த பள்ளி ஒழுக்கத்தினால், பாடத்திட்டத்தினால் மிகப்பெரிய அறிஞர்களாக, இன்ஜினியர்களாக, தொழிலதிபர்களாக இந்த பள்ளியில் படித்தவர்கள் வந்திருக்கிறார்கள். அப்படியேப்பட்ட ஒரு பாரம்பரிய மிக்க பள்ளியில் நான் குடியேற்றிருக்கின்றேன். குடியேற்றிட்டு அடுத்து சந்ததானத்தை இப்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதை போகணும். அதை தொடர்ந்து 4 மணிக்கு குடியரசு தின விழாவில் நம்முடைய இந்த நாட்டினுடைய கவர்னர் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர்களுக்கு அறிவுரை வாழ்த்துக்களை சொல்லி டீ பார்ட்டி வைக்கிறாங்க. 4 மணிக்கு அங்க போயிருவேன் சென்னைக்கு. இப்ப கிளம்பிட்டோம், கிளம்பிட்டு போறோம் நாங்க. போயிட்டு கவர்னருக்கு சால்வை போட்டு நீங்க தமிழ்ல பேசணும்னு ஏற்கனவே சொன்னேன். 2 வருஷத்துக்கு முன்னாடியே நீங்க அடுத்த வருஷம் தமிழ்ல பேசணும்னு சொன்னேன், ட்ரை பண்றேன்னு சொன்னாரு. அதையும் பேச போறேன். ஏன் இந்த தமிழ்ல பேசுறீங்க? தமிழ்நாட்டில் வர எத்தனை அதிகாரியா இருந்தாலும் சரி, IAS அதிகாரிகள் எந்த நாட்டில் வந்தாலும் சரி, நீங்கள் தமிழ்ல பேச வேண்டும், தமிழ் படிக்க வேண்டும், தமிழ் எழுத வேண்டும். இல்லைன்னா தமிழ்நாட்டில் உங்களுக்கு வேலை இல்லை, இங்க வேலை கிடையாது உங்களுக்கு. யாரா இருந்தாலும் சரி, எங்களுடைய கலாச்சாரம், நீ எந்த நாட்டில் இருந்தாலும் வா, 6 மாசம் டைம் கொடுக்குறேன், தமிழ்ல படிச்சுக்கோ, தமிழ்ல எழுது, தமிழ்ல பேசு. அப்பதான் எங்களை ஆள முடியும், எங்களுக்கு அறிவுரை சொல்ல முடியும், ஆட்சியில பங்கெடுக்க முடியும். தமிழே தெரியாத ஒரு ஆள் நீ எப்படி எங்க நாட்டை ஆள முடியும்? எப்படி எங்க மக்களுக்கு அறிவுரை சொல்ல முடியும்? என்னுடைய கலாச்சாரம் உனக்கு எப்படி தெரியும்? இதெல்லாம் நான் கேட்டிருக்கிறேன், கேட்க போறோம். இங்க இருக்கிற பழைய சப் கலெக்டர் கேட்டாரு, ஓ நான் தமிழ்ல எம்எல்ஏ சொல்லுவேன், நீ தமிழ்ல பதில் சொல்லு எனக்கு அப்படின்னு. இதுக்கு முன்னாடி வீரபிரதாப் சிங் ஒருத்தர் வந்தாரு என்னோட கொடியேற்றத்துக்கு. இல்ல சார் நான் ட்ரை பண்றேன், தமிழ் படிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. இதனால இதெல்லாம் சொல்வதற்கு காரணம், தமிழ்நாடு பெருமைக்குரிய நாடு, கலாச்சாரம் சீர்கெட்டிருக்கின்றது. கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், இளைஞர்கள் சீர்கெட்டிருக்கின்றார்கள், போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கின்றார்கள். படிப்பு நாட்டம் இல்லை, பெரியவர்கள் மதிப்பதில்லை. ஆசிரியர் ஒரு மாணவன் எந்த மாவட்டமே தெரியல, ஒரு ஆசிரியர் யூனிஃபார்ம் போட்டு கெட்ட வார்த்தைக்கு அடிக்க போறான். 10 நாளைக்கு முன்னாடி பாக்குறேன். நான் கல்வி அமைச்சர்கிட்ட பேச போறேன். நாங்கெல்லாம் படிக்கும் போது 85, 80, 90ல இருந்த கண்டிப்பு இப்ப இருக்கணும், இல்லைன்னா படிக்கிற மாணவர்கள் சீர்கெட்டு போய்வார்கள் என்று நான் கல்வி அமைச்சர்கிட்ட, முதலமைச்சர்கிட்ட பேச போறேன். படிக்காத கண்டிக்காத மாணவர்கள் படிக்க மாட்டாங்க. அப்ப சொன்னாங்க, அப்பா அம்மாவுக்கு அப்புறம் குருவா இருக்கின்றவர்கள் ஆசிரியர்கள். இப்ப அப்பா அம்மாவுக்கு மேல இருக்கிறவங்க ஆசிரியர் பெருமக்கள். அவர்கள் பாடத்திட்டத்தின் மூலமாக உனக்கு கண்ணுக்கு வெளிச்சம் கொடுக்கிறவர்கள். இந்த நாட்டுக்கு நீங்கள் எல்லாம் எதிர்காலத்திற்கு நாட்டுக்கும் மக்களுக்கும் நீங்க சொத்தாக இருந்தவர்கள். இந்த நாட்டின் சொத்து இளைஞர்கள், பள்ளி மாணவர்கள். நாட்டினுடைய எதிர்காலம் வகுப்பறையில் இருக்கின்றது. வகுப்பறையில் யார் இருக்கின்றாங்க? நம்மளுடைய மாணவர்கள்.
ஆக நீங்க தீய பழக்கத்துக்கு ஆளாகக்கூடாது. அகிம்சைக்கு, நாட்டினுடைய வளர்ச்சிக்கு நீங்க இருக்க வேண்டும் என்று இந்த அருமையான ஒரு நாளில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த தமிழ்நாட்டில் இனிமே ஆசிரியர் பெருமக்களை எந்த மாணவன், கல்லூரி மாணவன், பள்ளி மாணவன் யார் வகுப்பறையில் ஆசிரியர் அடிக்க போனாங்களோ திட்ட போனாங்களோ அவனை கைது செய்து டிசி கொடுத்து வெளியேற்றி நம்ம ஜெயிலில் அனுப்பணும்னு சொல்லி இந்த நாள்ல நான் இந்த நாள்ல அறிவுரை சொல்றேன் தமிழ்நாடு அரசுக்கு. அவனை அரெஸ்ட் பண்ணிடணும். வாத்தியாரே அடிக்க போற ஒரு மாணவன் சொன்னா இந்த நாடு எங்க போகுது? அவனால எப்படி கல்வி கற்க முடியும்? ஆகவே இந்த மாதிரி கலாச்சார சீர்கேடு தமிழ்நாடு அரசு இரும்பு கரம் கொண்டு அழுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாணவ செல்வங்களுக்கு குடியரசு தினத்திற்கும் சுதந்திர தினத்திற்கும் வேறுபாடு வேணும், தெரிஞ்சுக்கணும். குடியரசு தினம் என்றால் என்ன, சுதந்திர தினம் என்றால் என்ன? இத அடுத்த வாட்டி நான் கேட்பேன். இது தெரியாம இருக்கிறாங்க. ரெண்டாவது பொது அறிவு, பாடத்தை தாண்டி பொது அறிவை நீங்க கத்துக்கணும். முதலமைச்சர் யாரு? இந்திய திருநாட்டின் எத்தனாவது இருக்கின்ற முதலமைச்சர்? கல்வி அமைச்சர் யாரு? முதன்மை கல்வி அதிகாரி யாரு? எந்த வருஷம் சுதந்திரம் கிடைச்சது? சுதந்திரத்தை உழைச்சவங்க யாரு? ஆக இப்படி அந்த பொது அறிவை நீங்கள் 10, 11, 12 மாணவர்கள் நீங்க உள்வாங்கிக்க வேண்டும், தெரிஞ்சிக்க வேண்டும், அறிஞ்சிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பள்ளியில் படிக்கின்றவர்கள் அனைவரும் பாடத்திட்டத்தில் நன்றாக படித்து தேர்ச்சி பெற்று இந்த பள்ளியில் நீங்கள் இந்த பள்ளிக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பிலும் எனது சார்பிலும் அன்போடு கேட்டு வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.